அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரத்துக்கான மண்டே மோட்டிவேஷனல் ஸ்டோரி பார்க்கலாமா? நல்லா வாழ்ந்த ஒரு குடும்பத்திலேருந்து வந்த பேர பிள்ளையோட ஒரு கதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க.
அவரோட
அவரோட தாத்தா வந்து பயங்கரமாக சொத்து பத்தெல்லாம் வச்சு நல்லா வாழ்கிறாரு. அவரோட பிள்ளைங்க இருந்த சொத்து பத்தெல்லாம் விற்றுட்டு இருந்த எல்லாத்தையுமே ஜீரோவாக்கிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைங்களோட நிலைமை என்னாகும்? ஸோ இந்த ஸ்டோரியில் பார்க்கலாம். அப்பா பயங்கரமாக குடிக்கிறாரு. அம்மா முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுறாங்க. இருந்தாலும் குடும்பம் பார்த்திங்கன்னா பயங்கரமான கஷ்டத்தில் இருக்குது. ஒரு அப்பா சரியில்லை அப்படின்னா அந்த குடும்பம் எந்த நிலையில் இருக்கும் பார்த்தீங்களா?
அவங்க
இருக்கிறது வந்து கிராமம். கிராமத்தில் இருக்க அந்த சின்ன ஸ்கூலில் தான் 10th வரைக்குமேவும் படித்து முடிக்கிறாரு. ஸோ 10th நல்ல மார்க்கு. 11th போனோம் அப்படின்னா 11த்துக்கு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட நமக்கு வசதி இல்லை.
அப்படி
அப்படியே ஃபீஸ் கட்டினாலுமே ஹையர் ஸ்டடீஸ் என்ன குரூப் எடுக்கணும், என்ன பண்ணணும்னு சொல்கிறது கூட ஆள் இல்லை. அந்த அளவுக்கு அவர் வந்து சரியான கிராமத்தில் தான் இருக்கார். ஸோ 2 மாதம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறார். அந்த 10th முடிஞ்சு 2 மாதம் லீவ் இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ வந்து அவரோட ஒரு நாள் சம்பளம் வந்து 33 ரூபாய் தான். மாதத்துக்கு 1000 ரூபா தான் சம்பளம். ஸோ என்ன வேலைன்னு சொல்லிடுறேன். இங்கே கொடைக்கானலில் ஹோட்டல் லாட்ஜ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து கார்டன் வச்சுருப்பாங்க. கார்டனர் வேலை, அதாவது தோட்டத்தில் வந்து களை பிடுங்குறது, அதுக்கப்புறம் எந்த குப்பையும் இல்லாமல் ஃபுல்லாக கூட்டி விடுறது, எல்லா வேலையுமேவும். ஸோ அப்போ அவரோட மாத சம்பளம் பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் தான். உழைச்சி தான் அந்த காசை வாங்குறாங்க, திருடலை பொய் சொல்லலை. ஆனால் நல்லா வாழ்ந்த ஃபேமிலி இல்லையா அவங்க. இவர் இந்த மாதிரி வேலை பார்க்குறத பார்த்துட்டு நல்லா வாழ்ந்த குடும்பம், எப்படி இவன் வேலை பார்க்குறான் பாரு, நம்மளை கேவலப்படுத்துறதுக்குன்னே இப்படி வந்து நிற்கிறான் அப்படின்ட்டு அவங்க சொந்தக்காரவங்களே காது பட பேசியிருக்காங்க. இங்கேன்னு இல்லை, இவர் 11th 12th அதுக்கப்புறம் முடிச்சுட்டு வேறு இடங்களுக்கு வேலைக்கு போனாலுமே இந்த மாதிரி பேசிகிட்டே இருந்திருக்காங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்னு, அந்த மாதிரி தான். ஸோ 11th arts group எடுக்கிறாரு. 12th நல்ல மார்க் எடுத்து அந்த ஸ்கூலை விட்டு வெளியே வர்றாரு. காலேஜ் போகணும் அப்படின்னு ஆசை இருக்குது. ஆனால் டேஸ் ஸ்காலராக போக முடியாது, படிக்க வைக்கிறதுக்கு ஆள் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திரும்பியும் வேலைக்கு போகிறாரு. ஆனால் யார் கண்ணுக்குமே படாமல் ஒரு இடத்துக்கு வந்து வேலைக்கு போகிறாரு. ஏன்னா சொந்தக்காரவங்க தான் பார்த்தா அப்படி பேசுகிறாங்க.
ஸோ அங்கே
இருக்கவங்க எல்லாருக்குமே அவரோட வேலை வந்து ரொம்ப பிடிச்சிருது. சரி திருப்பூருக்கு நம்ம போகலாம் போனால், ஏன்னா அப்போ வந்து ஒரு தாட் இருந்துச்சு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி, திருப்பூருக்கு போனால் நம்ம வந்து பொழைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ திருப்பூருக்கும் போகிறாரு, அங்கேயும் வேலை கொடுக்குறாங்க. கொஞ்ச நாளில் அந்த கம்பெனிலையும் வேலை இல்லாமல் போயிடுது. ஸோ அங்கேயும் நிறைய ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அகைன் இங்கே வர்றாரு. அப்போ இங்கே வந்து ஒரு சின்ன காலேஜ் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இவர் பழைய இடத்துக்கே வந்து வேலைக்கும் போக ஆரம்பிச்சிட்டாரு. ஃபஸ்ட்டு போயிட்டு இருந்தார் இல்லையா, அங்கேயே வந்து வேலைக்கு போகிறாரு. அப்போ அந்த ஓனர்கிட்ட கேட்குறாரு, சார் எனக்கு படிக்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் பகலில் காலேஜ் போயிடுறேன், நைட்டு ஃபுல்லாக நான் வந்து இங்கே வேலை பார்க்குறேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி வேலை பார்த்துட்டு தான் தன்னோட 3 வருஷத்தையுமே முடிச்சிருக்காரு. கூட வேலை பார்க்குறவங்க எதுவும் நினச்சிடக்கூடாது இல்லையா, அதனால நைட்டு வேலை ஃபுல்லாகவே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லாருமே நல்லா தூங்குங்க அப்படின்ட்டு நைட்டு விடிய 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 வேலை பார்த்துட்டு பகலில் காலேஜ் போய் படிச்சிருக்காரு.
ஸோ
நல்ல பர்சன்டேஜோட தன்னோட யூஜி டிகிரி முடிக்கிறாரு. பிஜி பண்ணுறதுக்கு பேங்க்கில் லோன் வாங்கிட்டு சைடில் இந்த ஒர்க்குமே பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பிஜியும் கம்ப்ளீட் பண்ணுறாரு. பிஜி முடிச்சுட்டு காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகுறாரு. அப்படியே படிப்படியாக முன்னேறி இப்போ யூஎஸில் நல்ல சேலரியில் இருக்காரு.
ஸோ லைஃப்.
லைஃப்பில் கஷ்டம் அப்படின்றது எல்லாத்துக்குமே தான் இருக்குது. அதை மோட்டிவேஷ்னலாக எடுத்துகிட்டு தன்னை பேசினவங்க முன்னாடி இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறாரு இல்லையா, அதுதான் பெரிய விஷயம்.